பாருங்க இந்த கடை இந்த எவ்வளோ ஸ்டைலாக ஒரு மாடல் ஆச்சு. இது இருக்குது லைட்டுகளை பார்க்க ஒரு கண் கவர் லைட் இங்கே.
உடுப்புகள் வந்து நல்ல நல்ல உடுப்புகள் கிடக்கு. அது இளம் சமுதாயத்துக்காக பார்த்து பார்த்து இளம் பொடிகள் வந்தீங்கன்னா எடுக்காம போக மாட்டீங்கன்னா.
3850 ரூபா.
3850 ரூபா. இப்போ இதில் இருக்கிற ஜீன்ஸ் எல்லாமே வந்து 3850 ரூபா. என்ன எல்லாமே 20% டிஸ்கவுண்ட் போட்டு
ஒவ்வொரு பிராண்ட் எல்லா உடுப்புமே 20% டிஸ்கவுண்ட் போட்டுருக்கு. 20% டிஸ்கவுண்ட் போட்ட விலையை தான் இந்த 1000.
இது 1000 ரூபா. என்ன இது என்ன பர்த்டே ஆப்பிரிக்கால வந்துட்டேன்.
ஷர்ட் எடுக்க தான் வந்தேன்.
இது இந்த ஷர்ட்டா?
இதுல முதல் பிரிண்டட் வச்சதெல்லாம் இருந்தது.
ஆ
இப்ப பிரிண்டட் எடுத்துட்டு போட்டாங்க.
ஆ
உங்க பிள்ளைகளுக்காக பார்த்து பார்த்து இறக்கி கிடக்கு. நல்ல மாடல்.
கனடா தொப்பி ஏன்னா
கனடா போக விருப்பம் பண்ணா இந்த தொப்பியோடய போகலாம்.
அப்படியா? அதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்ல விலை.
விலை குறைவு இருக்கு, நல்லா இருக்கு. என்னென்ன டைம்ல வந்து கடை திறப்பீங்க?
9லிருந்து 9 மட்டும்.
9. உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு வந்து சங்கானையில் வந்து தமிழ் ப்ரோஸ் வந்து ஒரு உடுப்பு கடை ஒன்று திறந்துருக்கேன். உடுப்பு கடை என்ன மாயன்னு சொல்லி இந்த கடைக்குள்ளே போய் பார்ப்போம். என்னென்ன உடுப்புகள் இருக்குது, இப்போ முடலுக்கு ஏற்ற மாதிரி உடுப்புகள் இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் போய் பார்க்க போகிறோம். வாங்க, இன்னும் சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம். தான் வந்து தமிழ் ப்ரோஸ் வந்து திறந்த ஒரு உடுப்பு கடை உண்டு. பாருங்க, வந்து சங்கானை பஸ் ஸ்டாண்ட் அதுங்களியே சித்தங்கேணி போகிற பக்கமாகவே வந்து இருக்குது. கடைக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன உடுப்புகள், என்னென்ன ஆடைகள். இது வந்து ஃபுல்லாகவே இது வந்து ரெண்டு பேருக்கும் பாய்ஸ் கேர்ள்ஸுக்குரிய ஆடைகள் தான் வந்திருக்கு. போய் தமிழ் ப்ரோஸ் கடைக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். கடையை திறப்போம். திறந்த உடனே வந்து கவுண்டர் இருக்குது.
2650, 2550. இந்த ஒன்று 3600 அந்த டெனிம்.
3600.
கடைக்குள்ளே போய் பார்ப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி உடுப்புகள் இருக்கு, என்னென்ன வில்லேன்னு சொல்லி கடைக்குள்ளே போய் பார்ப்போம். தமிழ் ப்ரோஸ் கடைக்குள்ளே.
கனடா போ, கனடா போ இல்ல,
கனடா தொப்பி ஏன்னா
கனடா போக விருப்பம் பண்ணா இந்த தொப்பியோடய போகலாம்.
அப்படியா? வேற என்ன கனடா போடுறதுக்கு என்ன இருக்கு? விடு விசா தேவையில்லை, தொப்பியை
கனடா போறது எல்லாமே இருக்கு உங்கள்ட்ட. விசா தேவை இல்லாம போகலாம். பிளைட்லயே தீம்பிடுவாங்க.
கொண்டு.
தொப்பி கண்டாடையில குதிக்க.
இது என்ன, இது என்ன நடக்கு இங்க?
கண்ணாடி போட்டு தான் நீ.
இங்க புது இது என்ன, என்ன படே ஆப்பிரிக்கால வந்துட்டாரு அண்ணா. ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா, நான் ஆப்பிரிக்கால வந்துட்டீங்க.
கடைசி மட்டும் வாங்கினதுக்கு காரணம்.
இந்த அக்கா, அக்கா வந்திருக்காங்க.
சரி சரி, ஓகே.
இப்போ ஓகே. எல்லாரும் ஒரு போஸ்ட் கொடுங்க.
அக்கா வந்திருக்காங்க, அக்கா.
சரி, திரும்பி அர்வாசி முன்னாடி. சரி, யாருடா கடைசியா காட்டுறோமா? ஓகே, சரி. இப்ப நாங்கள் எல்லாமே வேண்டியாச்சு. வேண்டியல பில் தான் போடணும் என்ன?
டேய்,
சரிதானே? கலர். சரி, இப்ப எல்லாம் நான் பார்த்து நான் கழிச்சு ஃபேமிலியா இருந்திருக்கோம்.
இங்க இஞ்சால ஒருத்தர கவனிக்கல இஞ்சால.
ஆரப்பா.
அண்ணா, அண்ணா, யாழ்ப்பாணமோ?
இல்ல இல்ல, அண்ணா வடவரியா.
ஆ. சி வடவூரியா இது?
வேண்டாம், நம்ம கண்ணாடி எல்லாம் போய் காட்டி கொடுத்துட்டு போனோம் எல்லாருமே.
அண்ணா, பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டமா இருக்கு.
போடு முறை போடு. டேய், நான்
நான் பில் போட்டுட்டு
அது அவன் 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 போக போறான்.
இந்த
டேய், அவன் போக போறான், அவன் போக போறான்.
எங்க மேலால போகுது ஏதோ.
நாங்க போய் கிடக்கணும்.
அண்ணா, ஷர்ட் எடுத்துட்டு போங்க.
என்ன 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 வாங்கினீங்க?
நான் இங்க வண்டி அங்கே விற்க போறேன்.
எவ்வளவு வாங்கினீங்க?
2950. உங்களுக்கு கண்டா ஒரு 3500 ரூபா தான்.
2950. அது என்னடா 700 ரூபா கூடி போனீங்க.
தெரியாதாக்கண்டா கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாம்.
என்ன மாதிரி தமிழ் ரோஸ் இந்த கடையில உடுப்புகள் என்ன மாதிரி இருக்கு?
உடுப்புகள் வந்து நல்ல நல்ல உடுப்புகள் கிடக்கு.
ஆ
அது இளம் சமுதாயத்துக்காக பார்த்து பார்த்து இளம் பொடிகள் வந்தீங்கன்னா எடுக்காம போக மாட்டீங்க. ஆனா என்ன விதைக்கு ஒரு கூட காசை கொண்டு வாங்கும்.
ஆ, கூட காசு கொண்டு வர ஏண்டா கொஞ்சம்.
ஓ, கூட காசு கொண்டு வாங்கும். ஒரு 10,000 கொண்டு வந்தீங்கன்னா நல்ல உடுப்புகள் எடுத்து கொண்டு போகலாம்.
ஆ
கூட காசு என்னத்துக்காக கொண்டு வாங்கன்னா விலை கூட வேண்டின்ற உடுப்புகள் எல்லாம் நல்ல ப்ரைஸ் குறைவாக தான் கொடுக்குறாரு.
ஆ
20% ஒப்பெல்லாம் கொடுக்குறேன்.
ஆ.
நான் என்னத்துக்காக சொல்றேன்னா விலைக்கு ஒரு 4-5 உடுப்பு நீங்கள் எடுத்துக்கொண்டு போகணும்னு உங்களுக்கு தோணும். அதனால இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொண்டு போகலாம்.
இப்போ இங்கே வந்து ஆண்களுக்கான உடுப்பு கூட இருக்கு, இல்லாட்டி பெண்களுக்கான உடுப்பு கூட இருக்கு.
இது ஆண்களை தான் மெயினாக, ஆண்களுக்காக தான் மெயினாக கிடக்கு. ஆனால் பொம்பளை பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உடுப்புகள் கிடக்கு. ஆனால் நல்ல trending ஆன உடுப்பு. ஆம்பளை பிள்ளைகளை தாண்டி பொம்பளை பிள்ளைகளுக்காக பார்த்து பார்த்து இறக்கி கிடக்கு. இங்க வேணும் நல்ல மாடல் மாடல் டிஷர்ட்டுகள் எல்லாம் இறக்கி கிடக்கு. தமிழ் ப்ரோஸ் மாடல் தானே.
கூடுதலாக மாடல் தானே, மாடல் தான் தமிழ்.
அதனால வந்து பார்த்து எடுக்கலாம். நல்ல ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறாரு அண்ணா.
ஆ, எவ்வளோ இதில் கொடுக்குற பெர்சன்டேஜ் எத்தனை?
இது 20 வீத கொடுக்குறாரோ.
20% டிஸ்கவுண்ட் இல்லை கொடுக்குற?
இல்லை, இந்த மாதிரி ஷர்ட் எல்லாம் உண்மையா எல்லா இடத்துலையும் பார்த்தது இல்லை. இங்கே கிடக்கு, வந்து பார்த்து எடுக்கலாம். நானும் இன்றைக்கு இந்த ஷர்ட் எடுக்க தான் வந்தேன்.
ஏது இந்த ஷர்ட்டா?
இதுல முதல் பிரிண்டட் வச்சதெல்லாம் இருந்தது.
ஆ
இப்போ பிரிண்டட் எடுத்துட்டு போட்டாங்க.
ஆ
இந்த பின்னுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதையும் காணல. அந்த வெள்ளை கலர் ஒன்று கிடக்கும், அஞ்சு கிடக்கு பாருங்க.
ஆ ஓ.
எல்லாம் நல்ல ஒரு மாடலாக ஒஃபிஷியலாக போட்டு கொண்டு போக ஓகேயா இருக்கு.
ஓகே இருக்கு. வேறு நல்ல ஃபங்க்ஷன் ஆளுக்கு போட இல்லை.
ஓ இந்த ஷர்ட்டையும் எடுத்துட்டு இந்த ஜீன்ஸையும் எடுத்தீங்கன்னா இந்த ஜீன்ஸும் எடுத்துட்டு ஒரு ஷூவும் கொண்டு அடிச்சா சரி.
ஆ
ஓ, இதில் வாங்க பெல்ட்டும் அடிக்க தேவையில்லை.
நீட்டாக இருக்குமே என்ன?
இதெல்லாம் மாடல்.
ஓ மாடல் என்ன
ஓ, நல்ல ரிச் லுக் ஒன்று கொடுக்கும்.
லுக் ஒன்று தருமா? இதை விட விளக்கம் வேற விட விளக்கம் வேறு தான் என்ன?
ஓமோ
ஆமாம் இல்லை, அவங்க கூட அவங்க திருமணம் போடாங்க.
போடா இங்கே அப்படியா? பாருங்க இந்த கடையில் எவ்வளோ ஸ்டைலாக ஒரு மாடல் ஆச்சு. இது இருக்குது லைட்டுகளை பார்க்க ஒரு கண் கவர் லைட் இல்லை இங்கே.
என்ன விலை சொல்றோம்? 36? இது 36 இல்லையே. உங்களுக்கு உங்களுக்கு 34ண்ணா.
பாருங்க எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்குது. திறப்பு நாள் திறந்த நாள்லேயே வந்து அவ்வளோ மக்கள்.
தக்காளி எதுக்கு
இது பாருங்க உடுப்பண்ணில் செருப்பும் இருக்கா மாடலுக்கு அந்த இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி செருப்பும் இருக்குது, வாங்கி கொள்ளலாம் நீங்கள். பாருங்க காய்ச்சி சோட்ஸ் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு இருட்டாக தான் இருக்குது. கூடிய அளவு வடிவாக காட்டுறேன்.
அதே தான். அதான் இது 32, இது 32. இது கொஞ்சம் அகலம் கூட. இல்ல இல்ல ப்ரோ, இப்படிதான் போடுறது, பெருசு இல்ல. இது போட்டா இப்படிதான் இருக்கும். அந்த
ப்ரைஸ் வந்து கவுண்டர்லாம் கொடுத்துருக்கா, செக் பண்ண வேணும்.
போட்டு பார்க்க. ஸ்லிம் ஃபிட் இது மட்டும் தான் ஸ்லிம்.
நல்லா அடுப்பியெல்லாம் அடுங்க. எடுக்கக்கூடிய ஆள் தாங்க, எடுக்கிறார், தூக்கி பிடி எடுக்கிறார். பாத்தியா?
எடுக்கிற ஓகேடா விட இது உங்கள் ஆண்களுக்கான சோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே. இது வந்து கோட் நம்பர் தான் போட்டிருக்கு. நீங்கள் அது ப்ரைஸ் பண்ண மாட்டேன், கவுண்டரில் போய் செக் பண்ணி எடுக்கிறேன். நல்ல நல்ல சோர்ட்ஸ்கள் பாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி சோர்ட்ஸ் எல்லாம் தமிழ் ப்ரோஸ் இந்த கடையில்.
லெந்தில் தான் நாங்கள் கொஞ்சம் டைட்டா இருந்தாலும் குந்தி இருக்கிறதா தமிழ் இருக்கிறதா. இதெல்லாம் வேற ஐட்டம். இதுக்கு இப்படி போய் அப்படி ஆள் வருவா. இந்த 9 இன்ச்சு இது இந்த அகலம்.
மாடலான காய்ச்சிட்டு மாடலான ஷர்ட்டு இதெல்லாம் வந்து இப்போ பாய்ஸுக்கு வந்து விருப்பமானதாக இருக்கும்.
ஃபுல்லா அப்படிதான் வரும்.
அதை வந்து இங்கே வந்து தமிழ் ப்ரோஸ் இந்த கடையில் வாங்கி கொள்ளலாம்.
இது 32.
இங்கே ஆண்கள் நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கேன். முதல் நாளே வந்து கொஞ்சம் மக்கள் கூடவா தான் இருக்கு.
என்ன மாடல்?
ஒரு ஆள் நிற்குது இங்கே தலையெல்லாம் வளர்த்து தொடக்கத்திலே 36 மாடல் இங்கே.
அங்க அவங்களுக்கு கதைக்கிறாள். கட் பண்ண கட் பண்ண கட் பண்ண கட் பண்ணுங்க வாங்க. கட் பண்ணுங்க வாங்க.
இப்படி ஒரு உடுப்பு எங்கே வேற என்னது
ஆ, இங்க நீங்க நின்றா வச்சு காட்டப்பா, வச்சு காட்டப்பா, கலட்டி வச்சு காட்டப்பா.
இங்கே இங்கே என்ன பேரப்பா இதுக்கு? என்ன பேரப்பா?
மினுங்குவா, காட்டுங்க, மினுங்குவா.
குறைச்சபடியே 2200.
ஒன்று வாங்கிட்டு போடுங்க, நல்லா இருக்கப்பா.
சூப்பரா இருக்கு. பிக்கல் ரெடியா இருக்கு.
இங்கே வேறுங்க காஜ் இந்த கலர், ஷோர்ட்ஸ் இந்த கலர் எல்லாம் இங்கே. டிஷர்ட்டை பாருங்க, டிஷர்ட் வந்து நல்ல இதாக இருக்குது. இந்த பாய்ஸுக்கு வந்து புது மாடலில் வந்து நிறைய உடுப்புகள் இருக்குது பாருங்க.
அப்படி மறைச்சு கொண்டு போகலாம். அப்புறம் அங்கால போகணும்னா ஆளு தோணும்.
இதில் இருக்கிற ஷோர்ட்ஸ் எல்லாம் பாருங்க, ஜீன்ஸை பாருங்க எப்படி இருக்கு. நீங்கள் இதுக்கு கீழே வந்து இப்போ மாடல் மைங்க இப்படி எல்லாமே இருக்குங்க.
இப்ப சும்மா பார்த்தேன் நாங்க என்ன
இப்போ பாருங்க கேர்ள்ஸ் இந்த மாடல்
நீங்க என்ன எடுத்தீங்க சொல்லு.
ஷர்ட்டுங்க.
அங்கடா பாரு பாரு பாரு.
எனக்கு ஒரு இந்த உடுப்பு அந்த ப்ரைஸ் ஒருக்கா சொல்லணும்.
வணக்கம் ஐயா.
என்ன மாதிரி இந்த டிஷர்ட் விலை?
இந்த இது இல்லையா, இந்த நம்பர் என்ன?
ஆமாம் ஆமாம்,
1000 ரூபாண்ணா.
இது 1000 ரூபா. என்ன இப்போ இதில் இருக்கிற நார்மலாக இதில் இருக்கிற இந்த ப்ரைஸ்கள், இப்போ நார்மலாக இதில் இருக்கிற ப்ரைஸ் எல்லாமே எவ்வளோ?
டிஸ்கவுண்ட் போட்டுட்டாங்கண்ணா, 20% டிஸ்கவுண்ட் போட்டு
20% டிஸ்கவுண்ட் போட்டு ஒரு 1000 ரூபா.
எல்லாமே
எல்லாமே 20% டிஸ்கவுண்ட் போட்டு
எல்லா உடுப்புமே 20% டிஸ்கவுண்ட் போட்டுருக்கு. 20% டிஸ்கவுண்ட் போட்ட விலையை தான் இந்த 1000.
இது 1000 ரூபா. என்ன பட் எங்கால இருக்கிற இந்த ஷர்ட்டு
2700 ரூபா.
ஆ, 2700 ரூபா டிஸ்கவுண்ட் கழிச்சு என்ன?
2700.
ஆ, டிஸ்கவுண்ட் போட்டு.
இந்த பாருங்க, இது இப்போ டிஸ்னி பேண்ட் என்ன?
வித்தியாசமாக இருக்கு. டிஸ்னி டிஸ்னி.
சில பேருக்கு இந்த விருப்பமாக இருக்கும். இந்த இதில் பார்த்துட்டு வந்து வாங்கி கொள்ளலாம் தமிழ் ரோஸ் இந்த கடையில்.
இது யூனிசெக்ஸ் தானே, பாய்ஸும் போடலாம் கேர்ள்ஸும் போடலாம்.
அல்ல வாய்ஸ் அப்படியே இப்போ இந்த செக்ஷனுக்கு வருவோம். இப்போ இதில் இருக்கிற இதுகள் வந்து இது வந்து வாய்ஸ் தானே?
அது இது பாய்ஸ் இந்தியன் கேர்ள்ஸ் ரெண்டு பேரும்
இதெல்லாம் என்ன?
ரெண்டு பேரும் போடலாம்.
போடலாம்.
ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம் மாடலில் கேட்ட மாதிரி.
யூனிசெக்ஸ் தான், ரெண்டு பேருமே போடலாம். இது என்ன 3900 அண்ணா. 3900. இதில் பிளாக் கலர்லேயும் இருக்கு.
3900 டிஸ்கவுண்ட் கழிச்சு. டிஸ்கவுண்ட் கழிச்சோ?
ஓ
ஆ, டிஸ்கவுண்ட் கழிச்சா பிளாக்லேயும் இருக்கு என்ன?
ஓ, பிளாக் கலர்லேயும் இருக்கு.
இது ஆமீன் இதுமா இருக்கு.
இல்ல இல்ல, இது வந்து இப்படிதான்.
இதான் இப்போ ரெண்டிங்கில் போகும்.
இந்த வீடுகளை போடுற மாதிரி தானே.
டெனிம்லேயும் இருக்கு அண்ணா. அஞ்சால டெனிம். சும்மா சொல்லுங்க அப்போ இந்த எவ்வளோ போகும்னு சொல்லி இந்த டெனிம்.
இதுல சின்ன சைஸ் இருக்கா?
ஒரு 5000 ரூபா.
இந்த டெனிம்
5000
நீங்கள் பார்த்துருக்கா? இந்த டிஸ்கவுண்ட் கழிச்சு ப்ரைஸ் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம்.
50
நான் வந்து கொஞ்சம் முதல் நாள் ஆ லாபம் என்ன?
3850 ரூபாண்ணா. 3850 ரூபா.
3400.
அதாவது 4 பொக்கெட். இப்போ போய் 4 பொக்கெட் வாங்கணும்னா நீங்கள் சொன்ன விலையெல்லாம் எடுக்கும் எந்த கடையிலையா இருந்தாலும்.
4 பொக்கெட் இருக்கு. எந்த கடையில் நான் என்ன?
இங்கே 3800.
50 ரூபா.
ஆ, ஓகே.
3850 ரூபா. இப்போ இதில் இருக்கிற ஜீன்ஸ் எல்லாமே வந்து 3850 ரூபா என்ன?
ஒவ்வொரு பிராண்ட் ஒவ்வொரு இதுகளுக்கும் ஒவ்வொரு விலை குறையும் அண்ணா. இந்த துணிக்கு என்ன இங்கே ஜப்பான் மாடல். அதாவது ஜப்பானில் இப்படியான இதெல்லாம் போடுறோம் கூடுதலாக.
இப்படி தான் போடுறோம் என்ன?
பார்க்க உங்களுக்கு பாய்ஸும் போடலாம் கேர்ள்ஸும் போடலாம்.
இது என்ன விலை? இந்த ஜீன்ஸ் என்ன விலை?
இதென்னா 3900 அண்ணா.
3900 என்ன?
இந்த கிழிஞ்ச முழங்கால் பொடியங்கள் கூடுதலாக கிழிஞ்ச முழெல்லாம் போடுறது.
இப்படித்தான் போடுறது என்னங்க? இதான் ஸ்டைலு.
இந்த முழங்கால் கிழிஞ்சதெல்லாம்
நீங்கள் கிழிக்க தேவையில்ல, தானாகவே புதுசாக விலைக்க கிழிஞ்சு தான் வருது. ஓ
கிழிஞ்சுதான் தரும். இதுதான் கூடுதலாக பொடியங்கள் விரும்புறாரு.
ஆ, இளம்படியல்ல
இது இளம்பொடிகள் போட்டா ஓடி வேற.
பொடியல் இளம் பொடியல்
என்ன?
உங்களை மாதிரி இளம்பொடிகள் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்களை மாதிரி 3450 ரூபா.
போட வடிவாக இருக்கும். ஆ, 3450 ரூபா என்ன? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
50 ரூபா மிஞ்சும் பிறகு லோலி பப் வாங்கி ஷாப்பிங் கொண்டு போகலாம்.
இந்த ஜீன்ஸ் என்ன விலை போகுது?
இது ஒண்ணா
இதுவும் அப்படிதான். இது வந்து ரெண்டு இது இருக்குது, ரெண்டு இடத்த கழுவி இருக்கு என்ன?
2 கிலோ
3350 ரூபா.
3350 என்ன?
3350 ரூபா.
ஆ, வேற இந்த ஜீன்ஸ் இருக்கா?
இந்த டெனிம்
இந்த ஜீன்ஸ் என்ன விலை இருக்கா? இதான் நான் பார்த்தேன். இந்த விலை இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
இந்த இதா
ஓ, இது இருக்கா விலையை சொல்லுங்க. இந்த ஜீன்ஸ்
2400 ரூபான்னா இந்த ஜீன்ஸ்.
2400 ரூபா என்ன?
ஓ
வா வா வேற வேற
டி ஷர்ட்டா ஷர்ட்டா? ஷர்ட். அப்ப அங்க
இப்போ கூடுதலாக கொழும்பு போனால் தான் வாங்குறேன். இப்போ இங்கேயே வந்து எல்லா இதெல்லாம் வந்துட்டேன் என்ன?
ஓ,
2400 ரூபா.
இப்படியான செட்டுகள்னா சில பேர் என்ன அப்படின்னா ஹோல்சேல்ஸில் போடுறது டேமேஜ் அது இதுன்னு இதெல்லாம் போய் நாங்களாக பார்த்து எடுத்தோன்னு வந்தது.
நீங்களாக பார்த்து கொழும்பில் போய் எடுத்துகிட்டு வாங்க.
நாங்களாக போய் எடுத்தோன்னு வந்தது.
அது என்ன?
ஓ, மற்ற இதுதான் டெனிம் எல்லாம் எங்கேயுமே இந்த விலைக்கு எடுக்கல.
எடுக்கல. அது என்ன? மேடம், இதில் இருக்க டிஷர்ட் இந்த விலை.
ஓகே பாய் பாய். ஓகே ஓகே நன்றி.
ஓ ஓ சரி, இந்த டிஷர்ட் இந்த விலை இருக்க என்ன விலைன்னு பார்த்து சொல்லுவோம். இதில் இருக்க டிஷர்ட் நார்மலாகவே
2550 ரூபா அண்ணா இது.
ஆ 2550 ரூபா என்ன?
ஓ, இது 2550.
இது 2500.
2500. நாங்கள் இப்போ சுருக்கமாக பார்த்துண்டு இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போவோம். அதை மற்ற அந்த இதில் இருக்கிறவங்க பார்த்து சொல்லுங்க அப்போ என்ன விலை?
இது ஆ
இந்த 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 இதற்கா பார்த்து நோமலாவே
1100.
2190 அண்ணா.
2190 ரூபா.
இது 2190.
2190 190 என்ன?
ஆ
இந்த பாருங்க, வித்தியாசமான
வித்தியாசமாக இருக்கு. ஒரு கலர் இருக்கு பாருங்க. அது
இப்போ நீங்கள் எங்கேயும் இல்லை, வெளிநாட்டில் வந்து இந்த இதில் பார்த்துட்டு வந்து வாங்கலாம்.
இது காஜெட் வழங்குறது.
காய்ச்ச டைம் வருது, நான் நினைக்கிறேன் ஃப்ரீயாக வருதோ தெரியல
இல்லை இல்லை, இது ஃப்ரீ வராது.
ஃப்ரீ இல்லையாமா? நான் அவசரப்பட்டு கொடிக்கணும் வந்து ஃப்ரீயாக நினச்சிட்டா.
நான் சொல்லி போட்டு போஸ்டாட் அடி வாங்குவேன்.
அடியெல்லாம் வேண்டிடாது.
உடல் மாதிரி இருக்கு.
இந்த ஷர்ட்டு வந்து 2850 என்ன?
அதாவது இது கேரளா ஐட்டம். கேரளாக்கள்ல இதெல்லாம் போடுறோம்.
கேரளாவில் கூட.
இதுவும் அந்த கருப்பு ஜீன்ஸும் போட்டால் அருமையா இருக்கு.
அப்புறம் என்ன இப்போ இந்தியாக்காரர் கூட வந்தாலும் இங்கே வந்து எடுத்துட்டு போகலாம். இதில் வந்து இருக்கிற என்ன இது இறக்கில இருக்கா சும்மா என்னென்ன இருக்கு?
இதெல்லாம் அங்கே முன்னுக்கு இருக்கிறதெல்லாம் ஸ்டாக் அடிக்கும்.
இது இது இதில் இருக்கா என்ன?
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் ஸ்டாக்.
சரி, நான் அப்படியே போய் சுற்றி கொண்டு வருவோம். அப்படியே மேலே பார்த்து கொண்டு போய் இப்போ மேலே இருக்கிற ஷர்ட்டின் விலை ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
இது 1950 37 தானே?
1950 என்ன?
ஓ, 1950.
சரியா, இதில் இருக்கிற 1900
இதே போன்லாம் பார்த்து சொல்லுவீங்க.
இந்த போன்லாம் பார்க்கணும், புதுசு தானே.
இனி
புதுசு தானே. நீ போ போ.
இனி பிறகு நீங்க டெவலப் ஆயிடுவீங்க.
ஓ, போக போக பழகிடுது.
சரி, இதில் இருக்கிற ஒரு அஞ்சு பேருங்க, ஒரே காய்ச்சட்டையும் ஒரே ஷர்ட்டும் இங்கே.
இது ரெண்டுக்கும் என்னது, இந்த இது துணியும் இந்த கீழே இதுதான். இது அதாவது கிரவுண்டில் ப்ளே பண்ண போகிற ஜிம்முகளுக்கு விளையாட போகிற ஆட்கள் இது போடுவேன்.
நல்ல துணி, நல்ல துணி. என்ன என்ன சும்மா ഇതിൻ്റെ விலையை சொல்லுங்க, என்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம்.
3200 ரூபாய் இது.
3200 ரூபா என்ன?
இது ரெண்டு கிட் தானே?
ஆ சோடியா 3100.
ஆ, இது கிட் தான், சோடியா தான் வரும்.
சோடியா 3100.
ஆ, சோடியா தான் வரும் என்ன 3200 ரூபா. இது வந்து இந்த டிஷர்ட் வந்து
இது 2650 ரூபா ரெண்டு.
ஆ
இது என்ன நம்பர்?
3250.
2650 ரூபா.
ஆ 2650 ரூபா. இந்த டிஷர்ட்டும் வந்து இதில் இருக்கிற ஷோர்ட்ஸுமா ரெண்டும்.
ஆ ஆ இப்படி
இதில் இருக்கிற ஷோர்ட்ஸ் வந்து என்ன விலை எல்லாமே?
1200 ரூபா. இது 1200 ரூபா.
எவ்வளவு? 1200 ரூபா என்ன?
ஓ, இது 1200 ரூபா.
ம்
இந்த பிரிண்ட் வந்தது
ஆனா என்ன ஒண்ணு உங்களுக்கு இந்த சைஸ் தான் தர போறோம். நீங்க இதை தான் எடுக்கணும்.
இது வந்து 1100 ரூபா.
1100 ரூபா.
இது 1100 ரூபா அந்த பிரிண்ட் வந்தது.
இந்த ஜெலோவை பார்த்து வித்தியாசம் எல்லாம் கொழுவி கிடாக்கு 1000 ரூபா என்ன?
இந்த ஜெலோ 1000 ரூபா. இது 1000. இந்த பெலிட் வந்தது, பெலிட் இந்த
1000 ரூபா என்ன?
வேறு இது வேறு, இது வேறு. ஓ, இது 1000 தான்.
1000ஆ?
ஓ, இது 1000. இதில் பெலிட்டும் வேறு, பெலிட் வந்ததும் வேறு.
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? இந்த முன்னுக்கு வர.
அதுல இல்ல, அதெல்லாம் அப்படித்தான் கிடக்கு.
இங்கே இப்படி பெலிட் வந்தது.
கூட என்ன ஒரு ஸ்டைலில் 1000 ரூபாய் என்ன?
ஆ 1000.
பரவாயில்லை.
இதுல ரெண்டே ரெண்டு கலர் தான்.
நார்மலாக இதில் இருக்கிற இது வந்து அதில்
இதுல ரெண்டு கலர், இதுல
ஸ்டாப் ஓகே. இது சரி. ஷர்ட்டை காட்டுவோம்.
ஆ
இங்கே
3150.
சரி, இதில் இருக்க ஷர்ட்டின் விலை இருக்க சொல்லுங்க பாப்போம்.
1900.
இதுல போட்டுருக்கேன்.
1900 என்ன? பரவாயில்லை, நான் மலிவாக இருக்குன்னு. இப்போத்தியான் இதுக்கு இப்போ நீ வெக்கையும் தொடங்கினா என்ன நல்ல இதாக இருக்கும் போல இருக்கு. காற்று போகும்.
ஓ
இப்போ இதில் இருக்க டிஷர்ட்
இப்படி மேல போட சும்மா இல்லை.
இது 2500.
2500 என்ன? வேறு
நீங்க டிஷர்ட் பில்ல போடுங்க. 10,003.
சரி, இதில் இது வேறு விலை என்ன?
இது வேற.
இது இதுன்ற விலை இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
இது 3190.
என்னங்கடா
3190 என்ன? சரி
காபாசியம் அடிச்சு
சாந்தனா என்ன இது எடுக்கட்ட வாங்கி தரீங்க?
அண்ணா வணக்கம். என்ன வாங்கினீங்க இன்றைக்கு? தமிழ் வாசன கடைக்கு வந்து.
இல்லை, நாங்கள் வாங்க பார்த்தோம், நீங்கள் பே பண்ணீங்க, அந்த காட்டை தந்தீங்கண்டா.
சரி, காட்டு தரலாம், பிரச்சனை காட்டில் காசு இல்லை.
அப்போ காசு தந்தீங்கன்னா சரி.
நீங்கள்
எந்த பேங்க்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கள் பார்ப்போம். நீங்கள் அது கூட அந்த விலை சொன்னால காணையில.
அதோட
அண்ணா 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 அண்ணே
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
விலையை சொல்லுங்க அண்ணன்.
எதுண்ணா இது வந்து என்ன 2750.
இது ஆல்மா எவ்வளோ? 10 ஃபுல் 2650.
2750 ஃபுல் ஸ்லீவ். இதில் அப்படியே ஹாஃப் ஸ்லீவ் 2650. அந்த அதில் இருக்குது 1500.
இது 1500 என்ன?
ஓ அப்போ இதெல்லாம் சைனா மெட்டீரியல் கொஞ்சம் இதில் பார்த்து தான் சொல்லணும்.
பார்த்தான் சொல்லணும். சரி, அவர் விலை சொல்லிட்டேன், விலை சொல்லிட்டார்.
சொல்லிட்டேன் நான் நான் சொல்லிட்டேன்.
பட் இதில் ஒரு செட் இருக்குமாண்ணா. இந்த செட்டில் வந்து இந்த பாக்கெட் மாடலில் இருக்கும்.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க பார்ப்போம். இதுண்டு இந்த இது ரெண்டும் சேர்த்தா ப்ரைஸ் தனித்தனியாக வாங்கணுமோ?
இந்த பாக்கெட்டில் இது மேட்சிங் பாக்கெட் மாடல் ரெண்டு செட்டாக வரும்.
ஓ, என்ன விலை இது?
செட்டா அது செட் என்ன 27.
ஃபுல் செட்டாகவே வரும். பார்ப்போம். இதில் 2700 ரூபா செட்டா என்ன?
2700 ரூபாண்ணா செட்டாக. அடுத்த இந்த செட்னா இது இப்படி வரும்.
ஓ
இந்த செட்,
ஓ, இங்கே பாருங்க, இந்த டி ஷர்ட்டில் இருக்கிற இது மாதிரி படம் மாதிரியே இந்த ஷோர்ட்ஸ்லேயும் இருக்கு என்ன?
இந்த செட் இப்படி வரும். சோர்ஸில் இது பின்பக்கம் போட்டிருக்கேன்னா இனி முன்பக்கம் மாற்றி. இது இப்படி வரும். இதுவும் செட் தான். இது 3100 இந்த செட்.
3100 ரூபா என்ன? வேறு இந்த 20 டிஸ்கவுண்ட் வந்து இப்போ இன்றைக்கு மட்டுமா இல்லாட்டி எவ்வளோ நாளைக்கு கொடுப்பீங்க?
இல்லை, இது 14ஆம் தேதி வரை இருக்கும்.
14 வருஷம் மட்டுமே இருக்குமே என்ன?
வருஷப்புறம் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுற பிளான் இருக்குது.
பிளான் இருக்கு.
ஸ்டொக்கில் பார்த்து பார்த்து செய்வோம்.
சரி சரி சரி.
அண்ணா இதில் 36 மட்டும் வாங்கிட்டேன்.
ஆமாண்ணா, அதில் 36 மட்டும் தான். 40 வேணுமா உங்களுக்கு?
என்ன அவ்வளோத்துக்கு கூட கட்டி 38.
ஆமாம், 38.
இப்போ வந்து மலத்தியான கணக்காக ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அடிக்கிறாங்க.
மனத்தியா கணக்கு என்னத்துக்கு போனாரு? அப்ப dress சேஞ்ச் பண்றேன்டா குறைவா இருக்கு நேரம்.
என்ன என்ன செய்றீங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல?
என்ன செய்றீங்க?
புது சட்டை மாத்தி கொண்டு வந்துட்டான், புது சட்டை மாத்தி கொண்டு வந்துட்டான் உள்ள போய்.
என்னடா புது நாள் எப்படி என்ன கூலிங் கிளாஸ் எல்லாம் இருக்கு.
எப்படி பாஸ் என்ன மாதிரி எவ்வளவு?
ஓல்டு ஸ்டைலில் வந்து கூலிங் கிளாஸ் எல்லாம் இருக்கு. இங்கே பற்றியா ட்ரெண்டிங்கான கூலிங் கிளாஸ் எல்லாம் இருக்கு.
அப்படிதான் விடக்கூடாது. அப்படி
வா ஸ்டைலா.
அப்படி ரெண்டு பேரும் இதை தூக்கி ஆட்டினா தான் அந்த பார்க்காம
வணக்கம்.
வணக்கம்.
ஓ வணக்கம். இன்றைக்கு வந்து சங்கானையில கடை திறந்து இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ நன்றி.
இப்போ உங்களோட உடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, விலை குறைவு இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ
என்னென்ன டைம்ல வந்து கடை திறப்பீங்க?
9லிருந்து 9 மட்டும்.
9ல இருந்து காலையில் 9 இருந்து இரவு 9 மட்டும்.
ஞாயிற்றுக்கிழமை பூட்டு.
மற்ற ஞாயிற்றுக்கிழமை என்ன மாதிரி?
ஞாயிற்றுக்கிழமை பூட்டு.
ஞாயிற்றுக்கிழமை போட்டேன் வருஷ டைம்ல திறப்பீங்க.
இந்த வருஷ டைம்ல துறப்போம். ம் சந்தோஷம், நன்றி.
சரி, ஓகே.